போடு போடு போடு. தவளைன்னு நினைக்கிறேன். மீன் தானா கைஸ்?
நம்மளும் வீடியோல ரெக்கார்ட் ஆயிரும். ஏய் வைடா.
சோ 2025 அமோகமாக ஸ்டார்ட் ஆகிருக்கு. எனக்கு ஒரு குறவை கடிச்சிருச்சுடா.
உருட்டி
போயிட்டாப்பு. ஓ, மணி 4:30, சண்டே 5 ஜனவரி 2024. நான் விஜய், என் கூட யார் யார் வந்திருக்காங்கன்னா சஞ்சய் வந்திருக்காரு. அதுக்கப்புறம் இன்றைக்கி ஹரிஸ் வரல. அதுக்கு என்ன காரணமாக அவருக்கு எக்ஸாம் நடந்துக்கிட்டு இருக்குது, அதனால் அவரை அவங்க வீட்டில் விடலை. அதுக்கப்புறம் வந்து சிதம்பரம் வந்திருக்காரு. அவரை நான் கொஞ்சம் நேரம் கழித்து காட்டுறேன், ஏன்னா அவர் கொஞ்சம் வேலையில் இருக்கார். இது எங்கள் அப்பத்தா வீடு, தூத்தாக்குடி தான் வந்திருக்கோம் நாங்கள் வழக்கம் போல். ஏன்னா எங்கள் ஊர் சைடு வேறு ஊருக்கு போகலாம், ஒரே லொக்கேஷனில் பிடிக்க எங்களுக்கு தான் பிடிக்கல, என்ன பண்ணுறது. ஆனால் வந்து எங்கள் ஊர்லேயே வந்து திடீர்னு வந்து யாரா நீங்கள் அப்படின்னு சண்டைக்கு வந்துடுவாங்க. அதனால வந்து மற்ற ஊர்களுக்கு போகிறதுக்கு வந்து கொஞ்சம் தயக்கமாக தான் இருக்குது. பார்ப்போம், கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே அந்த இதெல்லாம் போய் கூச்சம்லாம் விட்டு போய் எல்லா ஊர்லேயும் நம்மளை ஏற்றுக்கிட்டா ஒவ்வொரு ஊராக போவோம். சரி, இப்போ என் கூட கடைசியாக வந்திருக்கிறது யாரா அந்த அஞ்சாவது ஆளுங்கிறத பார்த்தா இவர் தான் அந்த அஞ்சாவது ஆள், சிதம்பரம்.
அஞ்சாவது ஆள்.
இவர் தான் எங்கள் ஆயா கோவிந்தம்மா. இவளை பார்த்தா துத்தாக்குடியா நடுங்கு சும்மா.
மூணு பேருக்கு தானே இருக்கோம். ஏய், யாருக்கும் அஞ்சாவது ஆள் டைலாக்டா?
சரி சரி, தூண்டி போட போவோம். இன்றைக்கி நான் வந்து புதுசாக ஒரு மெத்தட் போட போகிறேன். என்னென்னா, நான் யூஸ் பண்ணுற போல் ராடு வார வாரம் போல் ராடில் தான் பிடிச்சிக்கிட்டு இருக்கேன். போன வாரம் பிடிக்கல சின்ன சின்ன அது பேர் என்ன, குறவை மீன், சன்னா மீன் வந்து நிறைய கடிச்சிச்சு அந்த ஓரத்தில். அதை டார்கெட் பண்ணி தான் வந்திருக்கேன். போய் பார்ப்போம் என்ன நடக்குன்னு. வா வா. ஓகே, தூண்டி போட போவோம். ஓகே, இன்றைக்கி என்ன தெளிவாக இருக்குது, போட்டு பார்ப்போம்.
அது எதுக்குடா மிதப்பு கட்ட? அது இருந்தா அது எப்படி வரும்?
இல்லை, வரும் வரும். ஆ, இந்த வரேன்.
எப்படி வந்துச்சு பாத்தியா? பாம்பு மாதிரி
சொல்லக்கூடாது.
ரெண்டு ஒரு செகண்ட். ஆனா மினி ஃப்ராக் தான் வேணும்னு நினைக்கிறேன்.
எங்கனக்குள்ள
செம்மையா இருந்துச்சு அங்கே. ஆனா அடி இருக்கு, ஆனா எடுக்குமான்னு தான் டவுட். விரட்டி வந்துச்சுன்னா அழகா பாம்பு மாதிரி. அது சரி.
போடு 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 போடு. தவளைன்னு நினைக்கிறேன். மீன் தானா? அட பாவி. அடுத்ததாக ஃப்ராகில் அடிக்காதனால மண்புழு. சஞ்சய்க்கு ஒரு ரெண்டு ஸ்ட்ரைக்கு ஒரு தடவை துரத்திக்கிட்டு வந்துச்சு. பார்ப்போம், நமக்கு மண்புழுவில் மட்டும்தான். அத்தாடி கடிச்சிருச்சோ? கடிச்சிருச்சுன்னு தான் நினைக்கிறேன். ஆமாம், குறவை மாட்டிட்டேன். எனக்கு ஒரு குறவை கடிச்சிருச்சுடா.
இங்கே ஃபுல்லாக இருக்கோ?
ஏன்
அங்கே ஃபுல்லாக இருக்கோ? நான் போட்டு பார்க்கவா?
இது சின்ன குறவை
குறவை கடிக்குமா?
போயிட்டானா? நானே விட்டுறலான்னு தான் பார்த்தேன். மேலே மாட்டிகிட்டே கடுப்பு கலப்பு. ஓகே, ஒருத்தனை பிடிச்சிட்டு விட்டாச்சு. இன்றைக்கி வந்து நாங்கள் கேட்ச் அண்ட் ரிலீஸ் பண்ணுற ஐடியாவில் தான் வந்தோம். ஏன்னா நாங்கள் எதுவுமே எடுத்துகிட்டு வரல, சும்மா பிடிச்சிட்டு வார வாரம் பிடிச்சி பிடிச்சி தானே போய்கிட்டு இருக்கோம். அதை விட்டுடலாமே தான் வந்தோம். அதே மாதிரி ஒரு மீன் மாட்டுச்சு, விட்டாச்சு. பார்ப்போம் வேறு என்ன கடிக்குதுன்னு. கடிச்சிருச்சு. அந்த இடத்துல கிடக்கடா, ஆனால் பெருசு இல்லைன்னு நினைக்கிறேன். குறவை தான். உள்ளெல்லாம் முழுங்கிருச்சுன்னா கஷ்டம்தான் அதை காப்பாற்றுறது. குறவை தான்.
குட்டிகள் நாலஞ்சு நிறைய தெரியுது. அது குட்டிகளான தெரியல, கொஞ்சம் கலராக இருக்கு.
கடிச்சிட்டு அங்கனே கிடக்குடா. இழுத்து பார்க்கவா? சரி. என்னடா இவங்க எப்படா இறங்குனாங்க இங்கே? குறவை தான். குட்டி கூண்டு, குட்டி உண்டு, குறவை குட்டி. ஓகே, போயிட்டு வாப்பு,
உருட்டி.
போயிட்டு வாப்பு. ஓ, நல்லா பெரிய குறவை. ஓகே, மறுபடியும் கடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
கடிச்சிருச்சு. கொண்டு போட்டு நல்லா வாகும் இல்லை இழுக்கிறதுக்கு. ஒரு சைடு இருந்து இந்த தடவை இழுத்தே காட்டுறத. எப்படி பிடிச்சாலும் ரிலீஸ் பண்ணுறது ரொம்ப உள்ள தொண்டைக்குள்ளே போயிடுச்சுன்னா கஷ்டம். குறவையிலேருந்து எடுக்கிறது. முட்டையும் நல்லா பெருசாக இருக்குது. அந்த முதல்ல மாட்டின மீன் குறவை நல்லா பெரிய குறவையாக இருந்துச்சு. பார்ப்போம். ஆமாம் ஆமாம் கடிச்சிட போகுது. கொண்டு போட்டு நல்லா சாப்பிடு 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 சாப்பிடு. பெரிய குறவை. அது என்ன முழு மீன்? ஓ,
அதான் சுத்தி வச்சுக்கோ.
நல்ல சைஸ் குறவை கைஸ்,
நம்மளும் வீடியோல ரெக்கார்ட் ஆயிரும்.
பெரிய மீன். நான் சொன்னல முதல்ல பயங்கரமாக அடிக்கிறாயா.
கோல் பண்ணுங்க. கோஸ்
எவ்வளோ பெரிய மீன் பா. ஏய் ஏய், நான் உன்னை விட்டுருவேன்டா, பயப்படாத.
இந்த குடத்தை தானே நம்ம பார்த்துக்கிட்டு தெரியும்.
இது புறா அப்படியே பின்ன நின்றுடு.
பாருங்க காய்ஸ், அது பேர் என்னன்னு சொல்லு. கோபுரா.
நல்லா மாட்டிக்கிச்சுடா உள்ள.
அழகுடா. ஏய், இந்த மீன் தான் தனுஷ்கா நம்ம பார்த்தது. ஏய், கண்ணு பிரிஞ்சு போச்சு. ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ம் ஓகே, வந்தால் முதல்ல மாட்டினேன். அதுக்கப்புறம் பிடிக்க முடியல அவனை. இந்த தடவை நல்லா சாப்பிட விட்டு இழுத்தேன், மாட்டிக்கிட்டேன். ரிலீஸ் பண்ணிடுவோம். ஓகே, அவனை ரிலீஸ் பண்ணிடுவோம். போயிட்டு வாடா பிக் பாய். பா, சரியான வாடா அவன் மேலே இருந்து. ரொம்ப நாள் கழிச்சு சின்ன பிள்ளையில பிடிச்ச அந்த மீன் வாடை போயிட்டேன்.
அடிமை வாயே மூட மாட்டான் போலப்பா.
ஏ என்னடா அது? ஆத்தாடி. டீ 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 டீ, என்னடா அது? ஏய் ஆத்தாடி ஆத்தா.
தண்டி.
டேய் கையை கிழிச்சிருண்டா. இங்கே வந்து பாடுறா, அதை விடுறா. இங்கே வந்து பாடுறா, வந்து போடலாம்டா.
இது சிலேபியா?
டேய் ஆத்தாடி ஆத்தா.
தண்டி.
ஐயோ பாரு, ஆத்தாடி. இந்த முள் அதில் மாட்டின முள்ளை பார்த்தா நம்பவே மாட்டியே, ஏன்னா அவ்வளோ சின்ன முள். அப்பு இங்கிட்ட எடுத்துரு. அப்பு சந்தைட்டு ஃபோனை வாங்கிட்டு வரியா? ஆ உன் ஃபோனில் எடுக்கலாம்.
யாரு?
என்னதுடா? ஆத்தாடி ஆத்தா, இவ்வளோ பெரிய நைல் டிலாப்பியா. நான் சொன்ன மாதிரியே பெருசாக வளரும். இந்த வார்த்தை வேணா விட்டுருவோமா கொண்டு போவோமா?
கொண்டு போயிருங்க, நீங்கள் சாப்பிடணும்ல.
ஓகே, இதை கண்ட்ரோல் பண்ணணும் முதல்ல. அடிச்சுதுன்னா என் கை போயிடும்.
ம்
இந்த முள்ளை பாரு.
முள்ளு இதுவாகிடுச்சா அப்படி? அது எதுவுமே இல்லையே.
இல்லை முள் நல்லா இருக்குது, ரொம்ப குட்டி கூண்டு முள். தம்பியை தான் தூக்கிட்டு வர்றானோடா.
ம்
இத்தனை கூண்டு முள்.
நல்லா இருக்குப்பா.
அதுக்கு இவ்வளோ பெரிய மீன், 1/2 கிலோ இருக்கும் அந்த மீன். எவ்வளோ பெரிய மீன், என் கையோட கம்பேர் பண்ணி பார்ப்போம். ஆத்தாடி, இவ்வளோ லென்த்து.
அது எப்படி அனுப்புவாங்க?
சோ 2025 அமோகமாக ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஆத்தாடி, ஏன்னா போட்டி போட்டுக்கிட்டு கிடந்தியடா, அதோட மல்லு கட்டிக்கிட்டு.
ம்
1/2 கிலோ இருக்கும். நான் வீட்டில் போயிட்டு கண்டிப்பாக இதை எடை போடுவேன். 1/2 கிலோவுக்கு மேலே இருக்கும்.
1 கிலோ இருக்குமே.
தான் இருக்கும்.
என்ன நம்மளுக்கு ஹெல்ப் இருக்குன்னா மொதல் ஆளாக நிற்பேன்.
வணக்கம் வணக்கம்.
இதெல்லாம் வந்து நம்ம துத்தாக்குடி ஊர் மக்கள்கள்.
சப்போர்ட்
ஹியூஜ் ஒன். ஆய் இருக்கிறானா மூத்திரம் இருக்கிறானான்னு தெரில, என்னமோ இருக்கிறான்.
ரெண்டுமே சேர்ந்து இருக்கு.
ஆத்தாடி, நாங்கள் கிளம்ப போகிறோம். அந்த ஒரு மீனுக்கே மனசு நிறைஞ்சிருச்சு, என்னோடய ஸ்டோரேஜும் நிறைஞ்சிருச்சு.
அதான் ஒரு வீடியோ.
ஏன்னா அது அவ்வளோ பெரிய மீன். ஒவ்வொரு தடையும் பெருசு பெருசாக போய்கிட்டே இருக்குது. நாங்கள் கடலில் பெரிய மீன் பிடிப்போம்னு பார்த்தா கம்மாயில் நைல் டிலாப்பியா இவ்வளோ பெருசாக வளர்ந்து பிடிச்சிருக்கோம்.
நான் பெல்லைக்கான ஆள் இருக்கனால வந்து
இது எங்கேருந்து வந்துச்சுன்னு தெரில, ஆனால் கண்டிப்பாக வந்துடுச்சு. இது கண்டிப்பாக நாட்டு மீனப்பெல்லாம் அழிக்கும். இருந்தாலும் இது பிடிக்கிறக்கும் ஃபன்னாக இருக்குது, சாப்பிட்றக்கும் நல்லா இருக்குது. ஓகே, இவங்கெல்லாம் ஊர் மக்கள். என்னப்பா?
பாய் பாய்
எங்களுக்கு அனுப்பிவிடாத.
கண்டிப்பாக அனுப்பி விட்றேன்.
சொல்லுங்க எல்லாரும்.
எதை அனுப்பிவிட? வீடியோவையா? நான் இவன் நம்பர் தான் இருக்குல்ல, இவன் உனக்கு அனுப்பிடுவேன்ல, காட்டுறா அதுகளுக்கெல்லாம்.
ம் உன் நம்பரே அனுப்பு. ம் டாடா பாய்.
ஓகே, டாட்டா, நன்றி, வணக்கம் சொல்லிடுங்க.
Bye bye. வணக்கம்.
ஆ வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
ஓகே, நன்றி, வணக்கம்.